நான் உனக்கு ஹெல்ப் பண்ணதான் வந்தேன், அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நான் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? ஒருவேளை நீ இதை பத்தி தாத்தா கிட்ட சொல்ல போறியா என்ன? போ, போய் சொல்லு. <laughs> நான் உன்னை டார்ச்சர் பண்ணதா போய் சொல்லு என்று சௌந்தர்யா சந்துருவை பார்த்து குறும்புடன் புன்னகைத்தாள். சௌந்தர்யா சொன்னதை கேட்ட சந்துருவிற்கு கோபம் வந்தது. அவன் அவளை முறைத்து பார்த்தான். அப்போது விக்ரம் சந்துருவின் அருகே சென்றான். எதுவும் பேசாமல் சந்துருவின் சட்டை காலரை பிடித்து இழுத்த விக்ரம் அவன் முகத்தில் ஓங்கி குத்தினான். அடுத்த கணம் சந்துரு 10 மீட்டர் தொலைவில் இருந்த கருப்பு நிற கார் மீது சென்று விழுந்தான். சௌந்தர்யா, எதுக்காக என்னை இப்படி இன்சல்ட் பண்ற? இங்கிருந்து போனதும் நான் கண்டிப்பா வீட்டில் இதை பத்தி சொல்லுவேன். நீ எனக்கு பண்ண துரோகத்துக்கு நிச்சயமா உன்னை பழி வாங்குவேன் என்று சந்துரு கத்தினான். அவன் சொன்னதை கேட்ட சௌந்தர்யா அவனிடம் பதில் எதுவும் சொல்லாமல் வர்மாவை பார்த்தாள். அடுத்த கணம், வாய மூடுடா என்று வர்மா சந்துருவின் அருகே சென்று அவன் மயக்கம் அடையும் வரை அவன் முகத்திலேயே குத்தினான். பின்னர் விக்ரமின் அருகே சென்ற சௌந்தர்யா, இன்னைக்கு நான் உன்னோட உயிரை காப்பாத்தி மிகப்பெரிய உதவி பண்ணிருக்கேன். இதுக்காக நீ காலம் முழுக்க எனக்கு நன்றியோட இருக்கணும் என்றாள். என்னது, நீ என் உயிரை காப்பாத்தினியா? <laughs> நீ வரலனாலும் இது நடந்திருக்கும் என்று விக்ரம் புன்னகையுடன் சொன்னான். உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இப்படி பொய் சொல்றியே. நான் உனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்கேன் தெரியுமா? உன்னால் இந்த ஜென்மத்துல இந்த நன்றி கடனை அடைக்கவே முடியாது என்றாள். ஓவர் திங்கிங் உடம்புக்காகாது பேபி, வரட்டா என்ற விக்ரம் அவள் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து செல்லத் தொடங்கினான். இரவு நேரம் பிருந்தாவன் காலனியில் உள்ள தனது வில்லாவில் 3வது மாடி பால்கனியில் நின்று கொண்டு விக்ரம் வெளியே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது கதவு தட்டும் சத்தம் கேட்டது. கமேன் என்று விக்ரம் சொன்னதும் ராக்கெட் ராஜா உள்ளே வந்தான். குட் ஈவினிங் சார், நீங்க சொன்ன வேலையை நான் முடிச்சிட்டேன். நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த ஆளுங்களோட பாஸ் ஆதித்யா, அவன் ராய் குடும்பத்தோட வாரிசு. அவனை பார்த்த விக்ரம், ஆதித்யா கிட்ட பேசுறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்க சொன்னனே, வாங்கினியா என்று கேட்டான். வாங்கிட்டேன் சார். நாளைக்கு நைட்டு சிட்டி அவுட்டரில் இருக்க கிரீன்லேண்ட் ஹோட்டலில் மீட் பண்ண ஒத்துக்கிட்டு இருக்காரு என்ற ராக்கெட் ராஜா அங்கிருந்து சென்றான். ராக்கெட் ராஜா சென்றதும் அருகே இருந்த டேபிளில் இருந்து டீ கப்பை எடுத்த விக்ரம் தன் அப்பா சம்பத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தான். லாஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணும்போது அவர் முகம் சரியில்லையே, அவர் பேச்சு கூட சரியில்லாம தான் இருந்துச்சு. அவர் என்ன சொல்ல வந்திருப்பாரு என்று அவன் யோசித்து கொண்டிருந்த போது அவன் கையில் இருந்த டீ கப் தவறி கீழே விழுந்து உடைந்தது. ஒருவேளை இது ஏதாவது தப்பா நடக்க போறதுக்கான அறிகுறியா என்று விக்ரம் நினைத்தான். அதை நினைக்கும் போதே அவன் மனம் கலக்கமுற்றது. அதே சமயம் அஜந்தா ஹோட்டலில் கடைசி மாடியில் ஹோட்டல் ஓனரின் தனிப்பட்ட அறையில் இருந்த லாக்கரை ஒருவர் திறந்து கொண்டிருந்தார். அப்போது அவன் போன் அடித்தது. டிஸ்பிளேவில் வந்த பெயரை பார்த்ததும் அவன் உடனே அவன் போனை எடுத்தான். சார், அந்த கிழவன் எங்க தேடியும் கிடைக்கல என்று மறுமுனையில் இருந்து ஒருத்தர் சொன்னார். நீ லேட்டா போனா இன்னும் அந்த கிழவன் அங்கேயே இருப்பானா என்ன? ஒரு காயம்பட்ட கிழவனை கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? இங்க பாரு, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ஆனா உடனே அந்த செல்வாவை கண்டுபிடிக்கணும். அவன் மட்டும் விக்ரம மீட் பண்ணிட்டான் நம்ம திட்டம் எல்லாம் நாசமாயிடும். அதனால எல்லாரும் ரெண்டு குரூப்பா பிரிஞ்சு விக்ரமையும் செல்வாவையும் ஒரே நேரத்துல தேடுங்க என்று கட்டளை இட்டுவிட்டு போனை வைத்தவன் எதிரே இருந்த பெண்ணை பார்த்து, இந்த ரூம் மேல ஒரு கண்ணை வை, யாராவது சந்தேகப்படுற மாதிரி இருந்தா உடனே அவங்கள காலி பண்ணிடு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். மறுநாள் காலை விடிந்ததும் எழுந்து குளித்து தயாரான விக்ரம் நேராக சிந்தாதிரி பேட்டைக்கு வந்தான். அங்கிருந்த மசூதிக்கு பின்னால் உள்ள தெருவிற்குள் சென்றவன் ஒரு பாழடைந்த வீட்டின் முன்பு வந்து நின்றான். பின்னர் யாராவது தன்னை கவனிக்கிறார்களா என்று சுற்றும் முற்றும் பார்த்தவன் யாரும் கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த வீட்டின் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். உள்ளே சென்றதும் வீடு முழுக்க தேடினான். ஆனால் அவன் தேடி வந்த ஆள் எங்கும் இல்லை. பின்னர் இரண்டாவது மாடிக்கு சென்றான். அங்கு ஒரு ரூம் திறந்து இருந்தது. அவன் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றபோது ஒரு முதியவர் அங்கிருந்தார். அவர்தான் செல்வராகவன். விக்ரமை பார்த்ததும்,
விக்ரம் தம்பி, நான் இங்கே இருக்கேன்
என்று அவர் தட்டு தடுமாறியபடி சொன்னார். அவர் முகத்தில் ரத்தம் வழிந்து கொண்டு இருந்தது. ஆதித்யா குடும்பத்தை சேர்ந்த இவர் பல வருடங்களாக அந்த வீட்டில் வேலை செய்து வருபவர். தன் வாழ்நாள் முழுவதையும் அவர்கள் குடும்பத்திற்காகவே அர்ப்பணித்தவர். அவரை பார்த்த விக்ரம், தாத்தா, எதுக்காக என்ன தேடி வந்த என்று கேட்டான்.
விக்ரம் தம்பி, அது ஒரு பெரிய கதை, அதை சொல்ல இப்ப டைம் இல்ல. நீ முதல்ல சென்னையை விட்டு போயிடு, இல்ல இல்ல இந்த நாட்டை விட்டே போயிடு
என்று அவர் கவலையுடன் சொன்னார். என்ன சொல்றீங்க தாத்தா என்று விக்ரம் கேட்டான். அவர் இருந்த நிலையை பார்த்ததால் இன்னும் சிறிது நேரத்தில் இறந்து விடுவார் என்று தோன்றியது. என்ன தாத்தா இது, ஹாஸ்பிட்டலுக்கு போகாம இங்க என்ன பண்றீங்க என்று விக்ரம் கேட்டான்.
உங்ககிட்ட உண்மையை சொல்ற வரைக்கும் நான் உயிரோட இருந்தா போதும்னு நினைச்சுதான் இங்க வந்தேன். ஆதித்யா குரூப்போட அஸ்திவாரமே ஆடிப்போச்சு தம்பி. ஆதித்யா குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் இறந்துட்டாங்க. உன் தாத்தா மட்டும்தான் படுத்த படுக்கையா இருக்காரு. அவரும் ரொம்ப நாள் உயிர் வாழ மாட்டாரு.
இப்போதைக்கு ஆதித்யா குடும்பத்துல நீ மட்டும்தான் மிச்சம் இருக்க. நீயும் செத்துட்டா ஆதித்யா குடும்பமே அழிஞ்சிடும். அதுக்காக தான் சொல்றேன், இங்கிருந்து போயிடு
என்று செல்வா அழுதபடி சொன்னார். அதை கேட்ட விக்ரம் அதிர்ச்சி அடைந்தான். என்ன தாத்தா, என்ன சொல்றீங்க? அது சரி, என் அம்மாவோட புருஷன் உயிரோட இருக்காரா இல்லையா என்று விக்ரம் கேட்டான்.
இல்ல தம்பி, சம்பத் சார் இறந்துட்டாரு
என்று செல்வா வருத்தத்துடன் சொன்னார். சம்பத்தை அவன் தன் தந்தையாக ஏற்காவிட்டாலும் அவர் இறந்ததை நினைத்து விக்ரமிற்கு வருத்தமாக இருந்தது. அவனால் நடந்ததை நம்பவே முடியவில்லை. செல்வாவின் முகத்தை உற்று பார்த்தவன், இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? யார் இப்படி பண்ணா? ஆதித்யா குடும்பத்துக்கு என்ன ஆச்சு என்று அமைதியாக கேட்டான்.
உன் அப்பா சொன்னபடி நான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு சரியா தெரியல. நடந்த பிரச்சனையால உங்க தாத்தாவுக்கு பக்கவாதம் வந்துருச்சு. அவர் படுத்த படுக்கையாகிட்டாரு. ஆனா ஓவர் நைட்ல ஆதித்யா குடும்பம் அவங்கள சேர்ந்த எல்லாருமே செத்து போயிட்டாங்க. உன் அப்பாவும் மாமாக்களும் கஷ்டப்பட்டு பெருக்கின சொத்து இன்னைக்கு எவன் கைக்கோ போயிடுச்சு
என்று செல்வா வருத்தத்துடன் சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட விக்ரம், ஆதித்யா குடும்பத்தோட ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் யார் டேக் ஓவர் பண்ணிருக்கா என்று கேட்டான். பெருமூச்சை வெளியேற்றிய செல்வா,
உன் அப்பா ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரே அனுராதா, அவ கையில தான் இப்ப எல்லா ப்ராப்பர்ட்டியும் இருக்கு. நடந்த எல்லாத்துக்கும் அவ தான் காரணம். உன் சித்தி அனுராதாவுக்கு ஆதித்யா குடும்பம் அழிஞ்சதை நினைச்சு கொஞ்சம் கூட கவலை இல்லை. இப்போ அவங்க உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ அவங்க கையில மாட்டுனா உன்னையும் கொன்னுடுவாங்க. அதோட ஆதித்யா குடும்பமே அழிஞ்சிடும். அது மட்டும் நடந்துடக்கூடாது. எங்க இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும்
என்றவர் மீண்டும் இருமினார். தாத்தா வாங்க, நாம போலாம். உடனடியா உங்க உடம்புல இருக்கிற புல்லட்ஸ் எல்லாம் எடுக்கணும், இல்லைனா நீங்க சீக்கிரம் செத்துடுவீங்க என்றவன் அவரை தூக்கி கொண்டு தன் வில்லாவிற்கு சென்றான்.
விக்ரம் தம்பி, ரெட்டி குடும்பத்தோட ஆட்கள் இந்த சிட்டி முழுக்க உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க. ப்ளீஸ் சீக்கிரம் இங்கிருந்து போயிடுங்க. உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இந்த சூழ்நிலையில உங்களால அவங்கள ஃபேஸ் பண்ண முடியாது
என்று கவலையுடன் சொன்னார். நான் எங்கேயும் போறதா இல்லை தாத்தா. நான் அந்த ரெட்டி குடும்பத்தை ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கேன். அவங்க என்னதான் பண்றாங்கன்னு ஒரு கை பார்த்துருவோமே என்று விக்ரம் சொன்னான். அவன் சொன்னதை கேட்ட செல்வா அதிர்ச்சி அடைந்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.